பூவான் இறந்து எட்டாம் நாள் காரியம் முடிஞ்சு அவங்க சொந்த பந்தம் எல்லாம் பூவான் வீட்டில் கூட்டிகிட்டு இருக்காங்க. வீட்டில் வந்து பூவானோட போட்டாவுக்கு மாலை போட்டு ஊதுபத்தி ஏற்றி ஒரு சாமி விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு. மருதாய் கன்னத்தில் கை வச்சுட்டு அப்படியே ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டு போட்டாவே பார்த்துட்டு இருக்கா. பூவரசன் உட்காந்துருக்காங்க. அவங்க சொந்த பந்தம் ஆம்பளை பொம்பளை எல்லாம் கூட்டிருக்காங்க. ஒரு பத்து இருபது பேர் முப்பது பேர் பக்கமாக உட்காந்துருக்காங்க. அதில் ஒரு ஆள் சொல்கிறான், குடுகுடுப்பக்காரர் சொன்ன மாதிரியே பூவான் பூவான் இறந்துட்டான், இருக்கிற ஒரு உயிரை பூவரசனை நம்ம காப்பாற்றணும், யார் நம்மளை பழிவாங்க துடிக்கிறா, என்ன காரணம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒரு பரிகார பூஜை பண்ணிட்டோம்னா நம்ம பூவரசனை காப்பாற்றிடலாம். அதனால் நான் குள்ள பூசாரிட்ட பேசி குள்ள பூசாரி வர சொல்லியிருக்கேன். குள்ள பூசாரி வந்தோடனே நம்ம ஒரு பரிகார பூஜை போட்டுடலாம்னு சொல்லிட்டு இருக்கும்போதே குள்ள பூஜாரி குள்ள பூசாரி வீட்டுக்குள்ளே வந்துடுறாரு. வந்தோடனே அங்கே இருக்கிறவங்க எல்லாம் சாமி சாமின்னு கும்பிட்றாங்க. குள்ள பூசாரி கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், ஏதாவது ஒரு பரிகார பூஜை பார்த்து பண்ணி பூவரசனை காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொல்லிக்கிட்டே பரிகார பூஜைக்கான வேலையெல்லாம் பார்க்குறாரு. உடுக்கை எடுத்து வைக்கிறாரு, கற்பூரத்தை அந்த விபூதி குமுதி குங்குமம் குங்குமம்லாம் எடுத்து வைக்கிறாரு, எலுமிச்சம்பழம் எல்லாம் எடுத்து வச்சுட்டு முதல்ல வந்து உடுக்கை எடுத்து சாமி மேலே அவர் ஒரு குலதெய்வ சாமியை அடிச்சிட்டு இருக்காரு. குலதெய்வத்து மேலே பாட்டு பாடி உடுக்கை இட்டு கட்டி பாட்டு பாடுறாரு. வழக்கம் போல் நம்ம காசி மாசின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இளவட்ட பசங்கள்லாம் சாராயத்தை போட்டுக்கிட்டு இவருக்கு உறுதுணையாக வந்து கூட இருந்துக்கிட்டு கை தட்டிக்கிட்டு ஆரவாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரே ஆரவாரமாக குலதெய்வத்தை கூப்பிட்றாரு, பாட்டை பாடி கூப்பிட்டுட்டு இருக்காரு. இதில் இன்னொரு பிரச்சனை என்னன்னா, ஒருத்தருக்கு பேயை, ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ பேய் பிடிச்சிருந்தா அதை ஓட்டிடுவார். இப்போ யாருமே இல்லை, அந்த பேயை வர வச்சு யார் உடம்பு இறக்கி அதுக்கப்புறம் தான் என்ன விஷயம்னு கேட்க முடியும். ஏன் பழி வாங்குற, என்ன காரணம் அப்படிங்கிற எல்லாத்தையும் கேட்க முடியும். இப்போ அங்கே இருக்க கூடியிருக்க ஆம்பளை பொம்பளைங்களாம் இந்த பேய் யார் மேலே இறங்கு அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே உட்காந்துருக்காங்க. எங்கே நம்ம மேலே இறங்கிடுமோ, வர பேய் யாரோ, இது மாதிரி குழம்பி போய் பயந்துக்கிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்ம குள்ள பூசாரி குலதெய்வத்து மேலே உடுக்கடிச்சு உடுக்கடிச்சு ஆடுறாரு. அடுத்து ஒரு பாடி முடிச்சோடனே பேய் வர்றதுக்கான பாட்டை பாட ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு அஞ்சு நிமிஷம் விடாத உடுக்கி அடிச்சு டுண்டு டுண்டு அடிச்சுட்டு குலதெய்வத்தை வேணுன மாதிரி இந்த பேய் எங்கே இருந்தாலும் அந்த கட்டத்தில் கொட்ட உட்கார வைக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு உடுக்கை அடிக்கிறாரு, பேய்க்கு அடிக்கிறாரு. நம்ம பசங்களாம் ஆரவாரமாக கை தட்டுறானுங்க. திடீர்னு பார்த்தா ஒரு காற்று அடிக்குது. சுயின்னு ஒரு காற்று அடிக்கணுமே, ஒரு பலமான காற்று அடிக்குது. பலமான காற்று அடிக்கும் போது அப்பயே தெரியுது, ஆஹா பேய் வர்றதுக்கான அறிகுறி இது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் யார் மேலே வரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கலாம் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு கூட்டத்துல இருந்து ஒரு பொம்பளை பத்துன்னு கீழே வந்துட்டு இடுப்பு ஆட்டி வேக வேக வேகமாக ஆடுறா. முடிக்கு அதுக்கு அந்த பேயை தலையை விரிச்சு போட்டு வேக வேக வேகமாக ஆடுது பேய். உடனே நம்ம குள்ள பூசாரி இருக்க விட்டு உடுக்க வேகமாக அடிக்கிறாரு, பசங்க வேகமாக கை தட்டுறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இடுப்பை வேக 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 வேகமாக ஆட்டுறான். ஆட்டினோடனே குள்ள பூசாரி யார் வந்திருக்காங்க அது பதிலே சொல்ல, இப்படி இப்படியே ஆட்டிட்டு பூசாரியே முறைக்குது. எருக்குஞ்செடி எடுத்து நாலு சாத்து யார் வந்திருக்கான்னு, நான் தான்டா சின்ன கண்ணு வந்திருக்கான் அப்படின்னு. அங்கே கூட்டத்தில் சின்ன கண்ணா சின்ன கண்ணா சின்ன கண்ணா சின்ன கண்ணா ஒவ்வொருத்தர் இன்னும் யார் சின்ன கண்ணு அப்படிங்கிறான் ஒருத்தன், சின்ன கண்ணாங்கிறான் ஒருத்தன். பயந்து போய் சின்ன அதில் ஒருத்தன் யாரு தீ குளிச்சு கிணத்துல வந்து செத்து போனியே அந்த சின்ன கண்ணா அப்படிங்கிறான்.
நான் தீ குளிச்சு சாவலடா, என்னை அந்த பூவான பூவரசனை கொன்னுட்டானுவ அப்படின்னு சொல்லிட்டு பாஞ்சு பூவரசன் கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறா. அவன் கண்ணெல்லாம் மேலே போய் அது யாராலையும் பிரிக்க முடியல. பூசாரியை பிரித்து பார்க்குற ஒன்றும் முடியல. அவன் அப்படியே கழுத்தை பிடிச்சி நெரிச்சிட்டே இருக்கா. நாளை மீதி.